கிட்டத்தட்ட 13 கிராமங்களை தரைமட்டமாக்கி 5000 ஏக்கர் விளைநிலங்களை அடியோடு அழித்து 13 நீர்நிலைகளை மண்ணுக்குள் மறைத்து பல்லாயிரம் ஜீவராசிகளை பரிதவிக்க வைத்து பரந்தூரில் பறக்கவிருக்கிறதாம் பல விமானங்கள். திட்டம் தோன்றி இத்தனை ஆண்டுகள் கிணற்றில் போட்ட கல்லாய் கிடந்த விமான நிலைய எதிர்ப்பு போராட்டம் தற்போது திடீரென கொழுந்துவிட்டு எரியத் தொடங்கியிருக்கிறது. திரும்பும் திசையெல்லாம் பரந்தூரை பற்றி பரவலாக பேச காரணம் தமிழக வெற்றிக் கழக தலைவர் நடிகர் விஜய் பரந்தூருக்கு அடித்த திடீர் விசிட். விமான நிலையம் கொண்டு வருவதால் ஆளுங்கட்சிக்கு ஏற்படும் ஆதாயத்தை ஆதாரத்தோடு கூறிய விஜயின் வார்த்தைகள் போராட்டக்காரர்களுக்கு வலு சேர்த்ததாக சொல்லப்பட்டது.
உங்களுக்காகவும் உங்க ஊருக்காகவும் இனி உங்க வீட்டு பிள்ளையான நானும் தமிழக வெற்றி கழகத்தோட தோழர்களும் சட்டத்துக்கு உட்பட்டு எல்லா வழிகளிலும் உங்களோட உறுதியை அளிப்பேன்.
இந்த திடீர் விசிட் எதனால்? விஜயின் அரசியல் பிரவேசத்தின் அச்சாணியா? பல எதிர்ப்புகளுக்கு மத்தியில் சென்னையில் இரண்டாவது விமான நிலையம் அமைக்கப்படுவதற்கான அவசியம் என்ன? பொருளாதார வளர்ச்சிக்கா அல்லது தனிநபரின் வளர்ச்சிக்கா? அரசு அமைதி காப்பது ஏன்? விவசாயத்தை அழித்து விமான நிலையம் வேண்டுமா? போராடும் மக்களின் உரிமை குரலுக்கு நீதி கிடைக்குமா? அல்லது மக்களின் மனக்குமுறலை மண்ணுக்கு உரமாக்கி விமான நிலையம் அமைக்கப்படுமா?